சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவரோட பையன் இறந்து போன ஒரு விஷயம்தான் சோஷியல் மீடியால இப்ப ரொம்பவே வைரலா பேசப்பட்டு வருது. சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி உடல் கண்ணம்மாப்பேட்டையில இருக்கிற மயானத்துல தகனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட சைதை துரைசாமி பேசினாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி அப்படின்னு கண்ணீரோட தெரிவிச்சிருக்காரு. சக மனிதனுக்காக வாழ வேண்டும் அப்படின்னு இங்குள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது சாதிகள்ல நூத்தி எழுபது சாதியினர் அரசு பணியில இருப்பதாகவும், மீதமுள்ள எண்பத்தி ஒன்பது பிரிவுகள்ல உள்ளவர்களை அரசு பணியில் அமர வைப்பேன் அப்படின்னும் இந்த நேரத்துல நான் உறுதிமொழி எடுத்துக்கிறேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. எப்பவுமே என்ன நடந்தாலும் நான் மனம் கலங்க மாட்டேன் அப்படின்னு சைதை துரைசாமி சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு மகன் போனா கூட ஐஏஎஸ் படித்த மகன்கள் மகள்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமா பேசியிருக்காரு. நான் இத்தனை மகன்களை பெற்றிருக்கேன், என்றும் சேவையை பிரதானப்படுத்தி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் அப்படின்னும் அந்த ஒரு தருணத்துல பேசியிருக்காரு. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்துல இருந்து சோசியல் மீடியால சைதை துரைசாமியோட பையன் இறந்ததை பத்தி நிறைய பேர் பேசினாங்க. ஒரு பையனோட இழப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு தகப்பனுக்குமே அவங்க உயிரோட இருக்கும் போது அது நடக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிருப்போம். ஆனாலும் சைதை துரைசாமி ரொம்பவே நம்பிக்கையாகவும் ரொம்பவே தைரியமாகவும் இருக்கிறது இந்த நேரத்துல ஒரு சின்ன ஆறுதலை நம்ம எல்லாருக்குமே கொடுக்குது அப்படின்னும் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கவே கூடாது அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் வெற்றியோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னும் நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.